வணக்கம் நண்பர்களே, எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து நம்ம எங்கே போகிறோம்னா கரும்பு வாங்க போகிறோம். கரும்பு வாங்கிட்டு வந்து வீட்டில் சாப்பிட போகிறோம். அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போ கிட்டத்தட்ட நம்ம பாலத்தில் வந்து நிற்கிறோம். நம்ம போய் கடையில் கரும்பு வாங்கிட்டு நேராக நம்ம வீட்டில் வர போகிறோம். நம்ம பைக்கில் தான் போகிறோம். பாருங்க, பைக் நிற்கிதா? பைக்கில் தான் போய் கரும்பு தூக்கிட்டு வர போகிறோம். வாங்க போவோமா? முடியலடா, ஏன்டா? பொங்கல் அன்னைக்கு இன்னைக்கு கரும்பு வாங்க வந்திருக்கோம். எட்டு நைட் 450 ரூபாயா? நேற்று எவ்வளோண்ணே? நேற்று 800 ரூபா. அதான் இன்னைக்கு பொங்கல் அன்னைக்கு வாங்கிட்டு போய் மறுபடியும் அதே இடத்துக்கு வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். பாருங்க, கரும்பு சாயல்ல இருந்து தூக்கிட்டு வந்தாச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு. ஐயோ, பைக் யாருமே தயவு செஞ்சு கரும்பு வாங்க பைக் எடுத்து போயிடாதீங்க. அவ்வளோதான் நம்ம கதை அம்பேல். என்ன மாப்பிள்ள? எப்படி கதைனா, மலையை கடந்தாச்சு மண் குடிசையை கடக்க முடியல கதை தான். அங்கேருந்து கொண்டு வந்தேங்க, பாலத்து வரத்தை கொண்டு வர முடியாது, அதுக்குள்ள கொண்டு வர முடியல. அதான் கரும்பை குறுக்க தூக்கி போட்டாச்சு.
பாய், வீட்டில் போய் கரும்பு சாப்பிடுறோம்.
எல்லாருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நாங்கள் வீட்டில் போய் இப்போ கரும்பை அங்கே கட்டிட்டு ஒரு வீடியோ எடுத்துட்டு எல்லாரும் பொங்கல் வாழ்த்து சொல்லிட்டு சாப்பிட போகிறோம்.
நாளைக்கு தான் மாட்டு பொங்கல். நாளைக்கு இவனை வச்சு பொங்கல் வச்சிருவோம்.
காலையிலே பொங்கல் வச்சுட்டாங்க மாப்பிள்ள.
பொங்கல் வச்சுட்டாங்களா?
வாங்க போவோம். சொல்லு, எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லு. என்ன சொல்லு, பார்த்து சொல்லு. இங்கே பாரு, இங்கே பாருடா, உனக்கு தான் கரும்பு. அவ்வளோ கரும்பு உனக்கு தான். சொல்லு. ஆ, கித்தாராக்கெல்லாம் வீட்டில் கிடக்கு. கித்தாராக்கெல்லாம் யார் கொடுக்கா? கித்தாராவுக்கா? பட்டா கொய்யா, குத்தாரா விட்டுட்டு திங்க மாட்டீங்கல்ல நீங்கள். அவ உனக்கு தராம திம்பா எல்லாத்தையும். அவனை தரமாட்டல்லடா இதையும். உனக்கு எந்த கரும்பு வேணும்? எந்த கரும்பு? இதா போதுமா? அது பொங்கல் வாழ்த்து சொல்லுவா. வந்தா கரும்பு. சொல்லு, குடிச்சிட்டு குடி. இங்கே பார்த்து சொல்லு. இங்கே பாருடா, அங்கே வந்து பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்றா.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
வேண்டா, உனக்கு இப்போ சைஸ் கட்டி தரவா? ஆ, சைஸ் கட்டுவா. உன் சைஸ் அளவு வச்சு வெட்டுவோம் என்ன? ம், சொல்ல தம்பி.
இது உனக்கு. இந்தா, இது கித்தாராக்கு. இந்தா, போய். ஓ, சரி. பொங்கல் வாழ்த்து சொன்னீங்கன்னா கரும்பு கிடைக்கும். அந்தா செல்ல பார்த்து பொங்கல் வாழ்த்துக்கள்னு சொல்லு.
இங்க பாரு கித்தரா, எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லு. ஹாப்பி பொங்கல் சொல்லு.
உனக்கு வேணாமா கரும்பு வேணாமா? அப்ப பொங்கல் வாழ்த்துக்கள்னு சொல்லு.
ஹாப்பி பொங்கல் சொல்லு. இங்க பார்த்து சொல்லு.
ஹாப்பி பொங்கல் அப்படின்னு சொல்லு.
இங்க பார்த்து சொல்லு கித்தரா. கித்தரா, ஹாப்பி பொங்கல் சொல்லு.
தாரசிங்கா, ரெண்டு பேரும் ஹாப்பி பொங்கல்.
பொங்கல்.
கித்தாரா சொல்லவே மாட்டேங்கா.
ஏ, சொல்லு கித்தாரா. அவனுக்கு கரும்பு கொடுக்கல.
அது பொங்கல். பொங்கல் சாப்பிட்டியா? எப்போ சாப்பிட்ட? கோயிலே கொடுத்து காலையிலே சாப்பிட்டியா? சரி. இந்தா, இந்த பக்கத்து வீட்டில் ரெண்டு கரும்பு கொடுத்து. கொடுத்து போ. அங்கடா, இங்கிட்டு போக போற. உங்க வீட்டில் கரும்பு கிடக்காடா?